தமிழகமே எதிர்பார்த்துட்டு இருந்த விஏஓ கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாயிலேருந்து 71,900 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது தோல்வி இரண்டுமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதை மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் மேல் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அண்ட் எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து எடுக்கணும் அண்டு எந்தெந்த டிஸ்ட்ரிக் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு பிரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோடு நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற 38 மாவட்டத்துக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைரக்ட் லிங்க் வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட்லேயே வந்து கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடலூர், கோயம்புத்தூர், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, இந்த மாதிரி எல்லா டிஸ்ட்ரிக்கோட பேரையும் இருக்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக், இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரியலூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் செங்கல்பட்டு மாவட்டன்றதை நீங்கள் கிளிக் பண்ண உடனே டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து மோர்ன்ற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது ரெக்யூர்மெண்ட்டு அல்லது நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு உங்களுக்கு இருக்கும். இதில் மோருன்னு இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. இதில் வந்து நோட்ஸ்ன்னு இருக்கும் பாருங்கள். அந்த நோட்ஸை கிளிக் பண்ண உடனே கீழே வந்து ரெக்யூர்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த ரெக்யூர்மெண்ட்டை நீங்கள் கிளிக் பண்ண உடனே ரீசெண்டாக என்னென்ன நோட்டிஃபிகேஷன் எல்லாம் ஓப்பன் ஆகிருக்கோ அந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ஷோ பண்ணுவாங்க. இதில் சென்ட்ரலில் இருக்குது பாருங்கள், application invite for village assistant போஸ்ட்டுக்காக. இந்த போஸ்ட்டுக்காக தான் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 இயராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதுக்கு வியூஸ் அப்படின்றது 206 கேபிக்கான உங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். செங்கல்பட்டு மாவட்ட கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புவதற்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராமத்தோட விவரங்கள் இதில் எங்கெங்கெல்லாம் வேக்கன்சி இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செங்கல்பட்டு திருப்பேரூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி வந்து ஒரு வேக்கன்சி கூட கிடையாது. மற்ற திருக்கழுக்குன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தந்தலூரில் உங்களுக்கு ஒரு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. 40ன்ற வார்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் இதில் வந்து 23 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த 23 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 ஊரில் இருக்கிற இந்த தாலுக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. வில்லேஜ் அசிஸ்டண்ட்டோட வேக்கன்சி.
நீங்கள் உங்கள் சொந்த ஊர் என்னவோ அந்த சொந்த ஊரில் தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும். மற்ற ஊரில் வந்து அப்ளை வந்து பண்ண முடியாது. எப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாவட்டத்துக்குள்ளே இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தாலுக்கா ஊர்லேயோ அல்லது உங்களுடைய தாலுக்கா டிஸ்ட்ரிக்ட்லேயோ வந்து இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடம்பூரில் வந்து இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கடம்பூர் மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் உரிமை தரப்படும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அத்தனை ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேக்கன்சிஸ் வந்து இருக்கும். அடுத்தது செய்யூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 வேக்கன்சிஸ் இருக்குது. 9 வேக்கன்சி எங்கெங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு, போரூர், சித்தார்காடு, வேம்பஞ்சேரி, முருகந்தாங்கல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது தாம்பரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. ஆனால் வண்டலூரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாவரம் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 41 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 41 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 38 மாவட்டத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு 2000க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் வந்து இருக்கும். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்க்கலாம். இது எப்படி அப்ளை பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். விண்ணப்ப படிவம் கிராம உதவியாளர் பணியிடங்களை விண்ணப்பிக்கிறதுக்கான இந்த விண்ணப்ப படிவம் இதுதான், சரிங்களா? இது வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 100% ஒட்டுற மாதிரி இருக்கும். மேலும் விவரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும். யார் விண்ணப்பிக்கிறீங்களோ அவங்களுடைய பெயர், அவங்களுடைய தந்தையின் பெயர், முகவரி, இருப்பிடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிடென்ட் அட்ரஸ், டெம்பரவரி அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து என்ட்ரி வந்து பண்ணக்கூடாது. உங்களுடைய பர்மனெண்ட் அட்ரஸ் மட்டும்தான் நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணணும் அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. உங்களுடைய வயது, உங்களுடைய பாலினம், உங்களுடைய கேஸ்ட்டு, சப் கேஸ்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஆம், அப்படி இல்லை அப்படின்றத நீங்கள் பதில் வந்து சொல்லி ஆகணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே நீங்கள் சப்மிட் பண்ண தேவையில்ல. அண்ட் ஆதரவற்ற விதவையா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆம் அல்லது இல்லை அப்படின்றத நீங்கள் வந்து மென்ஷன் வந்து பண்ணி ஆகணும். ஆம் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா அதோடைய சான்றிதழ் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். முன்னாள் இராணுவத்தினரா அப்படின்றத கேட்டிருக்காங்க. எஸ்ஆர் நோன்றது நீங்கள் கொடுத்துக்கோங்க. அண்ட் பணியிடம் கேறும் விவரம், சரிங்களா? நீங்கள் எந்த பணியிடத்துக்கு வந்து இருக்கீங்க அப்படின்றது கேட்டிருக்காங்க. பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாவட்டத்துக்கு கீழே வரீங்க, தாலுக்காவுக்கு கீழே வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருப்பிட சான்றிதழ் வந்து சப்மிட் வந்து பண்ண சொல்லியிருக்காங்க. அண்டு இருப்பிட வட்டம் வந்து உங்களுக்கு ரெசிடென்ட் தாலுக்காவில் இருக்கீங்களா அப்படின்ற கேட்டிருக்காங்க, அதையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. அண்ட் ரெசிடென்ட் வில்லேஜ் இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு உங்களுடைய கைபேசி எண், உங்களுடைய மின்னஞ்சல் வந்து நீங்கள் முகவரி வந்து கொடுத்து தான் ஆகணும். அண்ட் உங்களுடைய கல்வி தகுதி நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் 10ஆம் வகுப்பு தேர்ச்சியோ அல்லது தோல்வியோ நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு ஓட்டுநர் திறன் விவரத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிரைவிங் ஸ்கில் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிதிவண்டம் ஓட்டும் திறன் பெற்றவராக இருக்கீங்களா அப்படின்றத கேட்டிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் இருசக்கர வாகனம் ஓட்டுநர் திறன் பெற்றவரா, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆமான்னா ஆமான்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஆமான்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஓட்டுநர் உரிமையோட எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உரிமம் அதாவது செல்லுபடியாகும் தேதி, அதாவது லைசன்ஸோட வேலிடிட்டி இது வந்து நீங்கள் என்ட்ரி பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே என்ட்ரி பண்ணிவிட்டு நீங்கள் எந்த தாலுக்காவுக்கு வந்து விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த தாலுக்காவுக்கு வந்து நீங்கள் டேரெக்டாகவே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுத்தாகணும். இதில் பார்த்தீங்கன்னா நிபந்தனைகளை வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக வந்து நீங்கள் பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்எஸ்எல்சி பாஸோ ஃபெயிலோ சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கண்டிப்பாக வந்து இருக்கணும். அண்டு இதர தகுதிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வட்டத்தை அதாவது நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவராக இருத்தல் வேண்டும். தமிழ் பிழையின்றி எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதுமானது. அண்டு விண்ணப்பதாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட வட்டத்தை சேர்ந்தவராகவோ அல்லது சம்பந்தப்பட்ட ஊரை சேர்ந்தவராகவோ இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ண வேண்டும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறவங்க வந்து அப்ளை வந்து பண்ண முடியாது. அண்டு வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 21 வயது வந்து பார்த்தீங்கன்னா நிரம்பி இருக்க வேண்டும். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா 32 வயது வரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதர வகுப்பினராக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து 32 வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். 37 வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறத்தோடும் மிகவும் பிற்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கும் வந்து டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா அப்புறம் அந்த மாற்றுத்திறனாளிகளாக இருந்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ஆண்டு கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கணக்கில் வந்து ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால், அதாவது ரிட்டையர்டு மிலிட்ரி இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 48 வயதுலேருந்து 58 வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுதான் இதுக்கான டீட்டெயில்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக், அதாவது இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பூரில் இருக்கீங்க, திருச்சிராப்பள்ளி இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்க, விருதுநகரில் இருக்கீங்கன்னா உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக் என்னவோ அந்த டிஸ்ட்ரிக் மேலே நீங்கள் கிளிக் பண்ணவே போதுமானது. டேரெக்டாக இந்த மாதிரி பேஜுக்கு வந்துருவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து நோட்டீஸில் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஊரில் என்னென்ன வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அண்டு எவ்வளோ வேக்கன்சி டோட்டலாக வந்து இருக்குது, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன, அதுக்கான விண்ணப்ப படிவம் என்ன, எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் தாலுக்காவில் நீங்கள் போய் அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். இந்த வாய்ப்பை வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணி ஆகணும். வெளியே மாவட்டம் இருக்கிறவங்க வந்து அப்ளை வந்து பண்ண முடியாது அப்படின்றதையும் நான் வந்து உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. So guys, thank you.